அமைதியாக வெளியே அந்த ஒரு ஆஃபீஸர் சேர்ந்து பேசியாச்சு நீங்கள் மேடம் சாருக்கு ஒரு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க கொஞ்சம் விஐபி என்ட்ரன்ஸ் என்ட்ரி கொடுங்க ஆனால் அவர் ரொம்ப இன்சல்ட்டா ரொம்ப ரூடா ரொம்ப அர்ஜென்ட்டா பேசியாச்சு நம்ம சேர்ந்து நான் ஒரு கார்னர்ல நின்றுட்டு இருக்கோம் இருபத்த நிமிஷம் நான் அவர் சேர்ந்து டைரக்ட்லி பேசவே இல்லை இருபத்தி நிமிஷம் இவங்க பிரபு ஜெயராமன் எல்லாம் இருக்கிறாங்க தான் எல்லாம் ஃபாலோ பண்ணியாச்சு அங்கே என் சார்பாடு ஆனா இருபத்தி நிமிஷம் வெயிட் பண்றதுக்கு அப்புறம் நான் என் ஹஸ்பண்ட் சொன்னேன் ஏதாவது போயிட்டு இருக்கு நீங்க கொஞ்சம் பாருங்க அப்புறம் தான் போய் என் ஹஸ்பண்ட் அவருக்கு அந்த அப்புறம் இல்ல அவருக்கு வந்து நாங்க பேசிக்கன்றது நம்பிக்கை இல்லையா ஸோ அவருக்கு வந்து நாங்க ரெண்டு பேரும் ஹிந்து வண்றது நம்பிக்கை கொடுத்தாதான் உள்ள விடும் அப்படின்ற மாதிரி ஒரு பேச சோ நாங்க இந்து வந்து ஆனா அவருக்கு எந்த விஷயமும் தெரியலன்றாரு நாங்க வந்து இந்த மாதிரி ஒரு சர்டிபிகேட் இருந்தாதான் விடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தடதல் வச்சிருந்தாரு ரொம்ப நேரமா இன்னைக்கு காலை வரைக்கும் நம்ம ரெண்டு ஹிந்து காசு இல்லைன்னா ஹிந்து காசு ஒரு சர்டிபிகேட் இருக்கு நமக்கு தெரியல காசு காசு ஒரு தனியா சர்டிபிகேட் வரும் நமக்கு அது தெரியவே இல்ல

கிருஷ்ணாஷ்டமின்றது வந்து என் ஃபேமிலியில வந்து ரொம்ப முக்கியமான நாளாக நாங்கள் கொண்டாடும் இங்கே வந்தது முழுக்க முழுக்க ஒரு ஸ்பிரிச்சுவலா ஒரு டிவோஷனல் காவியா வந்திருக்கோம் அதுக்கு வந்து நாங்க பிஜேபி அப்படின்ற ஒரு விஷயத்துல நாங்கள் போகணும் ஆரம்பித்தால் அந்த கோவிலுக்கு என் கூடிய வந்து நான் பிஜேபி மண்டல தலைவருக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கு சொல்லி அவங்க மூலியமா தான் நான் போயிருப்பேன் நீங்க உங்களுக்கு விட்னஸ் வேணும் அப்படினா நீங்க ஃபுட்டேஜ் வீடியோ சிசிடிவில ரெக்கார்ட் ஆயிருக்கும் நாங்க வந்து மாஸ்க் போட்டுதா போய் இருந்தோம் நாங்க வந்து யார்கிட்டயுமே வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாம தான் போய் இருந்தோம் இல்ல ஒரு விஷயம் எனக்கு கஷ்டமா நான் வந்து அங்க நீங்க ரெக்கார்டிங்ல இருங்க நீங்க உங்களோட ரூல்ஸ் படி என்ன இருக்குது அது கேக்குறதுல தப்பு கிடையாது ஆனா கேக்குறது ஒரு விதம் இருக்கும் எங்கன்னு ஒரு பிளேஸ் இருக்கு நாங்க இருக்குறது கோவில் நம்ம ஃபிஷ் மார்க்கெட்லயோ இல்ல போலீஸ் ஸ்டேஷன்லயோ ரயில்வே ஸ்டேஷன்லயோ எங்கேயும் கிடையாது நான் அங்க அதிக சொல்லிருக்கேன் சார் உங்களுக்கு சர்டிபிகேட்னா நான் வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் தரேன் எனக்கு ஒரு நிமிஷம் விடுங்க நான் வெளியில போயிட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டு நான் காமிக்கிறேன் அதெல்லாம் முடியாதுங்க நீங்க வந்து சர்டிபிகேட் இந்த இந்த ஹிந்து சர்டிபிகேட் தான் வேணும் நான் அப்பயும் கூட சொல்ல திருமல திருப்பதி தேவஸ்தானத்துல கூட ஒரு ஐடி ப்ரூஃப் வேணும் ஆனா அதுக்கு ஆதார் கார்டு மட்டும் தான் கிடையாது ஆதார் கார்டு இருக்கு ஐடி கார்டு இருக்கு எல்லாமே இருக்கு ரேஷன் கார்டு இருக்கு இத்தனை ஐடி கார்டுல ஏதோ ஒன்னு எடுத்துக்கு போனாலே போதும் நாங்க நீங்க கிண்டு சர்டிபிகேட்ன்றது இனி வரைக்கும் எந்த கோவிலையும் கேட்டது கிடையாது ஒரு ஹிந்துவாவே வந்து எனக்கு ஹிந்து கோவிலுக்கு போறதுக்கு எனக்கு சர்டிபிகேட் காமிக்கணும்ன்றது எனக்கு வருத்தமா இருந்துச்சு ஃபர்ஸ்ட் விஷயம் அப்புறம் என் ஹஸ்பண்ட் அவர் அவருக்கு சொன்னேன் அவர் மேரேஜ் கூட திருப்பதி ஸ்கோன்லே பண்ணியாச்சு என் குழந்தையோட பேர் கூட கிருஷ்ணாதித்ய கியான் ராஜ் ரெண்டுமே கிருஷ்ணாவோட ஓட பேருதான் சோ அதோட எனக்கு தெரியாது இதெல்லாம் நாங்க தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சிக்கணுமான்னு கேட்டாரு நான் சொன்னேன் சார் இதுவும் கரெக்ட் தான் நாங்க நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது நான் அதுவும் கூட சொல்ல மாட்டேன் ஆனா என்ன கூட்டு வந்தது இஸ்கான்ல இருந்து வந்திருந்தவங்க இங்க திருப்பாலியும் இஸ்கான் டெம்பிள்ல இருந்து வந்திருந்தாங்க காலையில மாதா கூட வந்திருந்தாங்க எல்லாம் இஸ்கான் டிவோட்டிஸ் பேஸ்ட் இன் மதுரை அவங்க ஹிந்துஸ் சிம்பிள் லாஜிக் என்னன்னா இதுல ஒரு இஸ்கான் டிவோட்டி இன்னொருத்தர்ல இருந்து கூட்டு வருவாங்களா ஒரு கொஸ்டின் ரெண்டாவது வந்து இங்க எங்குமே வந்து இவங்க வரக்கூடாது அவங்க போக கூடாதுன்றது கிடையாது இல்லையா கரெக்டா சோ ஏன் வந்து இது வந்து ஒரு பொசிஷன்ல இருக்கிற ஒருத்தருக்கு இவங்க யாருன்றது தெரியாம இருக்காங்கன்றது என்னோட நம்பர் ஒன் கொஸ்டின் ரெண்டாவது வந்து உங்களோட ரூல்ஸ் இருந்துட்டோம் நாங்க ஃபாலோ பண்றேன் மத்தவங்க மாதிரி நானும் ஃபாலோ பண்றேன் நான் சொன்னேன் சார் நீங்க அங்க போங்கன்னு சொன்னா சார் உங்களுக்கு விஐபி முடியாது நாங்க அங்க போங்கன்னா நாங்க போறேன் நான் லைன்ல நிக்கிறேன் ஆனா ஜென்ரல் கியூல கூட நாங்க போறேன் ஆனா கிரௌட் ஆயிடுச்சு டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சுன்னா எல்லாரும் சிங்கிளா ஹேண்டில் பண்ண முடியாது ஆனா அப்படி இப்படி எதெல்லாம் என்ன முடியாது அப்படி நாங்க எல்லாத்துக்குமே நாம மேல இருக்கு நான் ஒரு பிலிக்ரிமேஜ் நான் ஒரு சிம்பிள் டிவோட்டியா தான் வந்தேன் நாங்க இங்க எதுமே எந்த எதுவுமே எந்த அரசியலையும் எது மாதிரி வரல ஸோ பேசிக் என்னோட கொஷின் என்னன்னா ஒரு இருந்த நாங்க இந்து சர்டிபிகேட் கொடுக்கணும் இந்து கொடுத்தாதான் அப்படின்றது வந்து அது கூட நம்ம பிளேஸ்ல எனக்கு கஷ்டமா இருக்கு நாங்க ரெண்டு பேருக்கு நம்பர் ஒன் கேட்டதும் கேட்ட வித மாதிரி கேட்டு கூட தப்பு கிடையாது ஆனா கேட்குற விதம் அங்க அங்க நடந்து கூடிய விதம் இதெல்லாம் தப்பு

நாங்க சட்டம் நாங்க தான் சட்டம் பண்றது கிடையாது இல்லையா அங்க வந்து ஒரு ஐடி கார்டு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ ஆதார் கார்டு இல்லைன்னா அடுத்து இன்னொரு ஐடி இருக்கு அது இல்லன்னா இன்னொன்னு இருக்கு நமக்கு ஒன்னே ஐடி கார்டு இருக்கு சொல்லுங்க இப்ப நீங்க காஸ்ட் கார்டு சொல்றீங்க நான் சொன்னேன் சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க போன் எல்லோரும் கிடையாது இன்னக்கு ஆதார் கார்டு இருக்கு ஆதார் கார்டுல எங்க தெரியும் அப்படின்றாரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்க இந்த இங்க தானே இருக்கிறோம்

ஓகே அங்கதான் அங்க போலீஸ் ஸ்டாஃப் கூட சொன்னாங்க மேடம் சூப்பர் மேடம் நீங்க மாஸ்க் போட்டு வந்தீங்க அப்படியே போங்க உள்ள அங்க வந்து போயிட்டு நீங்க முடிச்சுட்டு வந்துருங்க நாங்க அப்போ அங்க போகும்போதுதான் இவங்க நம்பலன்னு சொல்லிட்டு இவர் போய் ஃபுல்லா சொல்லிட்டு இருக்காரு இவங்களும் இன்னும் நாலஞ்சு மாதாவும் போய் சொல்லிட்டு இருக்காங்க நாங்க வெளியில மாஸ்க் கழட்டி காமிச்சிருக்கோம் ஆனாலும் கூட அவர் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஆக்சுவலி இவங்க உள்ள போய் இருபது நிமிஷமா வந்து பேசிட்டு இருக்காங்க இவங்க என்கிட்ட வந்து சொல்றது சங்கடமா இருந்துச்சு அப்போ திடீர்னு ஒரு மே அந்த மாத்தா வந்து வந்துட்டு மேடம் நீங்க ஹிந்துவா அப்படின்னு கேட்டா அப்படின்னா இந்து வந்தது அதுக்கப்புறம் தான் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் அவங்க அமைதியா பேசிட்டு இருந்தாங்க என்ன இந்த பிரச்சனைன்னு புரியலன்னு சொல்லிட்டு நான் போய் கேட்கும்போது தான் சொல்றாரு இல்ல சார் உங்க மேல ஒரு புகார் வந்தது அப்படின்னாரு அவங்க மேல புக்காரா என்ன ஆயிடுச்சு சார் இல்ல சார் நீங்க முஸ்லிமா தகவல் வந்தது அதனால உள்ள விடமாட்டோம் அப்படி இப்படின்னாரு சார் இதெல்லாம் வந்து தெரியாது எனக்கு நீங்க என்ன வேணாலும் உங்க நாங்க வந்து இதுதான் ஏன்னா என் கல்யாணம் இஸ்கான்ல நடந்தது என் குழந்தையோட பேரு கிருஷ்ணாஷ்டமி இந்த கிருஷ்ணாஷ்டமி இந்த கிருஷ்ணாஷ்டமி அனுக்குதான் என்னோட குழந்தைய நாங்க மீடியாக்கு எல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்கோம் எல்லாம் கிருஷ்ணாஷ்டமி நாங்க கொண்டாடுறோம் உங்களுக்கும் ஒரு வைரல் வீடியோவே ஆயிருச்சு அதுல சோ மீடியா பத்திரிகை நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நாங்க யாரு ஒரு மேல அதிகாரிகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எங்க வெளிநாட்டுல கூட எல்லாருக்குமே தெரியும் அப்படி ஒண்ணுமே இல்ல மிக்ஸ்லா எடுத்துக்க போவேண்ணா இது வந்து எப்படின்னா ஒரு மனிதன் டு மனிதன் இது நான் இருக்கலாம் நாளைக்கு என்ன ஒரு விஷயம் என்ன கஷ்டம் பண்ண அது கூட அவர்கிட்ட சொல்லு சார் நாங்க இந்த ஊர்ல தான் இருந்தவங்களே உங்களுக்கு தெரியலன்றீங்க நாளைக்கு வெளிநாட்டுல இருந்து ஒரு டூரிசம்காக வருவாங்க இது வந்து எப்படின்னா நாளைக்கு இங்க மத்த ஸ்டேட்ல இருந்து யாராவது வந்தாலும் கூட இப்படி பிஹேவ் பண்றது வந்து நம்ம தமிழ்நாடோட கலாச்சாரத்தை வந்து நம்மளோட தமிழ்நாட்டுல இருந்து இருந்த ஒரு ஒரு எவ்வளோ பேர் ஹார்ட் ஒர்க் பண்றாங்க ஒரு விஷயம் நல்லது நடக்கணும்ன்றதுக்காக அதெல்லாம் வந்து கெடுத்த மாதிரி ஆயிடும் இது வந்து ஒருத்தர் விஷயம் ஒருத்தர் தப்பு இது ஒருத்தர் அவங்க அங்க இருக்கிற இடங்க வந்து

ஆனா அவங்க அதுக்கப்புறம் இன்னொரு அதிகமா கொஞ்சம் சவுண்ட் பண்ணிட்டு இருக்கோம் அதுக்கப்புறம் சோ அவங்க அவங்களோட ஒரு அசிஸ்டன்ட் அவர் ரெண்டு நாள் தான் ரெண்டு நாள் தான் நமக்கு ரொம்ப அது ஏன்னா இவங்க வந்து என்ன அதுக்கப்புறம் நீங்க வந்து அதுக்கப்புறம் பைனலா உள்ள ஆல்ரெடி இங்க எல்லாம் இருந்தது அதுக்கப்புறம் உள்ள விடணும்ன்றதுக்காக வந்து நீங்க குங்கம் தாராளமா வச்சுக்கிறோம் நாங்க இதுல என்ன விஷயத்த இருக்கோம் உங்களை உங்களை பார்த்ததும் நீங்க ஒரு நடிகை சினிமால வந்து நீங்க நிறைய இருக்கீங்க உங்களை பார்த்து சொன்னாங்களா இல்ல வந்து ஒருவேளை அவங்க சந்தேகம் இல்ல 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 சந்தேகம் இல்ல எல்லாம் தெரியும் இவங்க போய் கிளியரா சொன்னாங்க நமிதா மேடம் அவங்க ஹஸ்பண்ட் சேர்ந்து வந்துட்டு இருக்காரு என்ன

மேடம் நான் அவருக்கு தெரியும் இது என் சேர்ந்து வந்தாச்சு இவரால் தான் இவர் எல்லாம் இவங்க என் ஹஸ்பண்ட் தான் அவர் எல்லாம் அவருக்கு தெரியும் அது அவருக்கு தெரியும் எல்லாம் தெரியும் ஆனா தெரியும்னா வேணும்னா ஏதாவது வேணும்னே நினைக்கிறீங்க அதை நான் எப்படி நினைச்ச முடியும் அவங்க அவங்க மனசுல என்ன இருக்காது சொல்றாங்களா அது என்னது சொன்ன அவங்க அவங்களுக்கு இவங்கதான் இவங்க தான் எல்லாம்

இது என்னோட அஞ்சாவதுவாதி நான் இங்க வந்துட்டு இருக்கேன் மினாசி அம்மா உங்களுக்கு யாருக்கு தெரியாது இருக்கேன் நான் எப்பவுமே அப்படிதான் பிளான் பண்ண யாருக்கும் தெரியாது நான் சென்னையில கூட இஸ்கான் கோவில்ல போயிட்டு வரும் நான் திருப்பதி போயிட்டு வரோம் அதிக ஆளுக்கு நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன் ஏன்னா ஒரு பிரைவேட் விசிட் இருக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரீப் ட்ரிப் இருக்கும் ஃபேமிலி சேர்ந்து இருக்கும் யாருக்கு டிஸ்டர்ப் பண்ண கூடாது கூட அப்படிதான் பிளான் பண்ணி வந்துட்டு இருக்கேன் காலையில அண்ட் எப்படிதான் நான் போயிட்டு அந்த மனசுல அந்த என்ன என்ன சொல்ற இன்டென்ஷன் தான் இருக்கு கூட அப்புறம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என் சார்பாக அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம் அந்த டைம்ல அவருக்கு அப்புறம் இன்னொரு ரெண்டு ஆமா ரெண்டு மாதாஜி அவருக்கு ரொம்ப ரூடா பேசியாச்சு அவங்க என் முகத்துலயே அவருக்கு சொல்ல முடியல அப்புறம் பன்ன பதினண்டு என்ன சொல்ற பதினஞ்சு நிமிஷம் அப்புறம் என் பக்கத்துல வந்த அந்த மாதாஜி எனக்கு ஜஸ்ட் கேட்டாச்சுன்னா ஆஹ் நீங்க முஸ்லிமா ஹிந்துவா நான் சொன்னேன் நான் ஹிந்து ஏன் இல்ல இல்ல கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கு அப்படி அவ்வளவுதான் அப்புறம் மறுபடியும் நான் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் என்ன போயிட்டு இருக்கு

பண்ண பண்ண அந்த எல்லாம் அப்புறம் சேஃப் ரிட்டர்ன் நன்றி நன்றி ஜென்மாஷ்டமிடம் இல்ல மேடம் கடைசியா கோவில போல இனிமேல் வரவங்களுக்கு என்னை போல இனிமேல் இந்த மாதிரி

நீங்க பத்திரமா எல்லாருக்கும் பார்த்துக்கோங்க அதுதான் என்னோட மெயின் மெசேஜ் இல்லைன்னு நம்மளா ரிசீவ் பண்ணி நம்மளாம் ரிசீவ் பண்ணி வெளிநாட்டுல இருந்து கூட நிறைய பேர் வருவாங்க மதுரை மீனாட்சி அம்மன் பாக்குறதுக்காக அவங்க அவங்களெல்லாம் நிறைய பேர் நான் இன்ட்ரஸ்ட் தான் இருப்பாங்க அவங்களுக்கு எல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபீட்பேக் இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தோம்னா அது நல்லா இருக்காது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இடலி போய் ஜப்பான் போய் கொரியா போய் பேசுவாங்க நல்ல கலாச்சாரத்துல அந்த பிளேஸ்ல ஒரு நல்ல தகுதியான ஆள் இருந்த